வணக்கம் உறவுகளே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த படம் வந்து ஒரு சிவன் ஆலயம். இது வந்து ஈழத்தில் இருக்குதாம். ஈழத்தில் பூநகரி என்ற இடத்துல மண்ணித்தலை என்ற ஒரு இடம் இருக்குது, அங்கே இருக்குது. இது வந்து ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட ஒரு சிவன் ஆலயம் என்று நம்பப்படுகின்ற சோழர்களால் அது ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகின்றது. இது வந்து இப்போ இலங்கை தொல்லியல் திணைக்களத்தால் வந்து பாதுகாக்கப்படுவதாக சொல்லப்படுகின்றது. யாராவது சந்தர்ப்பம் கிடைச்சால் போய் பாருங்க. அதோட இந்த கோயில் வந்து தமிழர்களின் சொத்து. அதனால் வந்து மிக கவனமாக அதனை வந்து நாங்கள் உற்று நோக்க வேண்டிய கடப்பாட்டிருக்கின்றது என்று சொன்னால் எங்களுடைய வரலாறுகள் வந்து அந்த தொல்லியல் திணைக்களத்தாலே அழிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. எனவே நாங்கள் இந்த இந்த இதுகளை வந்து நாங்கள் மிக கவனமாக என்ன சொல்கிறது பதிவேற்றப்பட வேண்டிய ஒரு விடயங்கள். ஸோ இதை வந்து தமிழ் மக்கள் வந்து அறிஞ்சு வச்சிருக்க வேண்டிய ஒரு விடயம். இப்படி நிறைய வந்து பழமையான கோயில்கள் அங்கே காணப்படுகின்ற ஈழத்தில் இந்த கோயிலெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும். என்ற அந்த இந்த அந்த காலத்தில் வந்து இந்த சோழர்கள் வந்து சோழர்களோ இல்லை பாண்டியரோ சேரர்களோ அல்லது வேறு தமிழ் மன்னர்களோ வந்து ஆட்சி செய்யும் போது அந்தந்த இடங்களில் வந்து கூடுதலாக வந்து அவர்களுடைய மத சார்பான விடயங்களை வந்து கட்டி அந்த கட்டி எழுப்பிட்டு போவாங்க. ஸோ அந்த வகையில் வந்து நார்மலாக சோழர்கள் இந்த மரபு வழி வந்து என்ன சொன்னால் சிவாலயங்களை கட்டுவது. ஸோ அந்த வகையில் வந்து இது ராஜராஜன் சோ சோழனாக கட்டப்பட்டதாக நம்பப்படுகின்றது. இதை இந்த சிவாலயத்தை ஈழத்தில் இருப்பவர்களும் புலத்தில் இருப்பவர்களும் கண்டிப்பாக அங்கு சென்றால் பார்வையிட வேண்டும், பாதுகாக்க வேண்டும், பேணி பாதுகாக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த தொல்லியல் திணைக்களம் வந்து பாதுகாப்பதாக சொல்லி எங்களுடைய வரலாற்று சான்றுகளை வந்து அளிப்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். ஆகவே எமது மரபுவழி சின்னங்களை நாங்கள் கண்டிப்பாக பேணி பாதுகாக்க வேண்டும். இதை பற்றிய மேலதிக விவரங்களை நீங்கள் யாராவது சென்று அறிந்தால் கண்டிப்பாக இந்த யூடியூப் மற்ற வேறு சேனல்களில் வந்து கண்டிப்பாக நீங்கள் பதிவேற்ற வேண்டும். நன்றி, வணக்கம்.